ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா ட்ராவல் பண்ண vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ எப்பவும் போல் இல்லாமல் இந்த டைம் ஒரு சில சேஞ்சஸ்லாம் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் வந்துட்டு பேங்காக் டு சென்னை வந்து அதுக்கப்புறம் ட்ரிச்சி வருவோம். இந்த டைம் அப்படி இல்லாமல் பேங்காக்லேருந்து டேரெக்டாக வந்து ட்ரிச்சிக்கு ஃப்ளைட் விட்டாங்க. ஸோ அதில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எப்போவுமே அந்த சென்னை டு thanjavur ட்ராவல் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். நம்ம எங்கே இருந்தெல்லாம் ஈஸியாக ட்ராவல் பண்ணி வந்துடுவோம். அங்கே வந்து அந்த ஆறு மணி நேரம் கார்லேயே ட்ராவல் பண்ணுறது வந்து பெரிய ஒரு ட்ராவல் பண்ணி வந்த மாதிரி டயர்டாகிடும். ஸோ அதுலேருந்து இந்த டைம் வந்து நம்ம தப்பிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி வரப்பெல்லாம் வந்து நமக்கு எயிட் தேர்ட்டிக்கு ஃப்ளைட் இருக்கும். ஸோ அதனால் மார்னிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு தான் ஃப்ளைட்டு. அதனால் வீட்டிலேருந்து ஒரு ஒன் ஓ கிளாக் இந்த மாதிரி தான் வந்து கிளம்பணும். பாப்பு இந்தியா கிளம்புறோம் அப்படின்னாலே பயங்கர எக்ஸைட்டடாக இருப்பாள். ஸோ அதனாலே வீட்டிலலாம் கிளம்புறப்ப சாப்பிடவே மாட்டா சுத்தமாக. ஸோ இங்கே வந்ததுமே வந்து பாப்புக்கு கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் ஒரு சாலப்பா வாங்கி சாப்பிட்டோம். இந்த ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்காது. அதுவும் இந்த டைம் வெளில வந்ததாலையா என்னன்னு தெரியல, சுத்தமாக கூட்டமே இல்லை. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம போர்டிங் பாஸ் வாங்கிட்டு லக்கேஜ் அனுப்பிட்டு வந்தாச்சு. ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் நம்ம கையில் எடுத்துகிட்டு நம்மளோட கேட் நம்பருக்கு போயிட்டு அங்கே வந்து பாப்பாவை சாப்பிட வச்சுட்டு இருந்தோம். ரொம்ப வந்து டைம் ஃப்ரீயாக இருந்தது. இந்த டைம் வந்துட்டு நம்ம பெருசாக பர்ச்சேஸ்லாம் எதுவும் பண்ணலை. நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெள்ளம் வந்து எல்லாமே மூழ்கிடுச்சு. அதெல்லாம் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கே இன்னும் எப்படியும் கொஞ்சம் நாளாகும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த டைம் ஹெவியாக நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு வரல. டுவெண்ட்டி கேஜி தான் வந்து நம்ம லக்கேஜ் போட்டோம். அதுலேயும் ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா நம்ம ரிட்டன் இந்தியாவிலேருந்து வரும்போது நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அதனால் ட்ராலி தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இங்கேருந்தே வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ட்ரெஸ் மட்டும் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே வந்து வெள்ளம் வந்ததுலேருந்தே ஃப்ளைட்டெல்லாம் விடாமல் தான் இருந்தாங்க. டென்த்லேருந்து தான் வந்து ஃப்ளைட்டே விட்டுருக்காங்க. ஃப்ளைட்டு விட்டதுமே இந்தியாவுக்கு வந்து டிக்கெட் போட்டோம். ஏன்னா அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க ரொம்ப நாளாகவே. நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்தியா வந்திருந்தப்ப அம்மா நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடே வந்து சுத்தமாக அவங்களுக்கு இல்லை. அதனால் வந்து ரொம்ப ஹெல்த் மோசமாகி ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. நாங்கள் இந்தியா கிளம்பி வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மாவை சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்தோம். கொஞ்சம் கூட வந்து நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கன்னு இல்லை, எல்லாருமே வந்துட்டு இதை சுத்தமாக எதிர்பார்க்கல.
ஸோ ஊருக்கு போயிட்டு ஒரு வாரத்துலேயே வந்து அம்மாவுக்கு இப்படி ஆனதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல இப்போ வரையிலும். இங்கேருந்து நான் வியாழக்கிழமை ஊருக்கு வந்து போனேன். அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து அம்மா எங்கள் கூட இல்லை. கண்டிப்பாக நான் இதை எதிர்பார்த்து போகவே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ கூட அம்மா கூட இருந்திருந்தா கூட எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு ஒரு வாரம் கூட அம்மா கூட இருக்க முடியல. எப்போவுமே நான் இந்தியா வரேன் அப்படின்னா அது அம்மாவுக்காக மட்டும்தான். ஏன்னா வந்து இவ்வளோ தூரத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பாப்புன்னா வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இந்தியா வந்துட்டு போனோம் அப்படின்னாலே வந்து அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு போனாலே எனக்கு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆகிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எப்படின்னா ஒருத்தவங்க வீட்டில் மிஸ் ஆனாலுமே அவங்கள பற்றி தான் யோசிச்சுட்ருப்போம். லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லே தான் இருந்தாங்க. சென்னையில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் thanjavurல கொஞ்ச நாள். அம்மா கூட இருந்ததெல்லாம் என்னோடய சிஸ்டர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து டே அண்ட் நைட்டு அம்மா கூட இருந்தது. வீட்டுக்கு மாற்றி மாற்றி ரெண்டு சிஸ்டருமே ஒருத்தி வீட்டில் இருந்தாங்கன்னா இன்னொருத்தி வந்து அம்மா கூட இருந்து பார்த்துக்கிறது. இந்த மாதிரி அவங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகாத இடமே இல்லை. ஸோ கோயம்புத்தூரில் ஆரம்பித்து சென்னை, மதுரைன்னு எல்லா இடமுமே நாங்கள் வரப்பவும் கூட்டிகிட்டு போயிட்டு எப்படியாச்சும் சரியாயிடுவாங்க அப்படின்னு நினச்சி தான் எல்லா இடத்துக்குமே கூட்டிகிட்டு போனோம். யார் எது சொன்னாலும் உடனே கேட்டு அம்மாவை சரி பண்ணால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் எங்களுக்கு ஃபுல்லாகவே இருந்தது. அதே மாதிரி அவ்வளோ முடியாமல் இருந்தாலும் வந்து அம்மா வந்து ஸோ எங்கே கூப்பிட்டாலும் வந்து எங்களுக்காக வருவாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு எங்கள் கூட இன்னும் ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு தான் ஆசை. எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து சிக்ஸ்டி ஒன்று தான். இன்னும் இருபது வருஷம் எங்கள் கூட வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினச்சோம். யாருமே எங்கள் ஃபேமிலியில் இதை சுத்தமாக யாருமே எதிர்பார்க்கல. எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த விரதம் இருக்கிறது, சாமி கும்பிட்றது இதெல்லாம் பண்ணதே இல்லை. சாமி கும்பிடுவேன், ஆனால் இதுதான் வேண்டணும் அதுதான் வேண்டணும் அப்படின்லாம் சொல்லி நான் எதுவுமே பண்ணது கிடையாது. அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆனதுக்கப்புறம் வந்து ரொம்ப டீப்பாக சாமி கும்பிட்டேன். ஸோ மைண்டு ஃபுல்லாகவே அம்மா ஞாபகமாக தான் இருக்கும். நான் வந்து தாய்லாந்தில் தான் இருந்தேன். ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து இங்கே தான் திங்க் பண்ணிகிட்டு இருப்பேன். சமைக்கிறதெல்லாம் கூட சில நேரம் வந்து நிறைய பாத்திரம்லாம் வந்து கருக விட்டுருவேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து எனக்கு ஒரு மோசமான வருஷம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே அந்த நியூ இயர் அன்றைக்கே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நாங்கள் பட்டாயா வந்து போயிருந்தோம். அப்போ வந்து ஃபுல்லாக வாமிட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் தான் அந்த நியூ இயர் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். ஸோ அது வந்துட்டு எங்களுக்கு முன்னாடியே ஒரு சிம்டம்ஸ் மாதிரி காமிச்சுதா என்னன்னுலாம் எங்களுக்கு தெரியல. ஸோ அப்பையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாகவே பிரச்சனை பிரச்சனைன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட பாட்டி வந்து ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்களும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இருந்த ஏரியாவில் வெள்ளம் வந்த டைமில் தான் அம்மாவும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ஸோ நமக்கு எதை யோசிக்கிறது அப்படிங்கிறது கூட தெரியாமல் ஓடிட்டு இருந்துச்சு அந்த டைமெல்லாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி உருகி உருகி சாமி கும்பிட்டதே இல்லை என்னோடய வாழ்க்கையில். அந்தளவு வந்து சாமி கும்பிட்டேன். ஸோ எல்லாமே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. எதுவுமே வந்து நம்ம கையில் இல்லை அப்படின்றது வந்து நல்லாவே புரிஞ்சுது. எல்லாருக்குமே வந்துட்டு அவங்க அவங்க அம்மா வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். ஆனாலும் எங்கள் அம்மா வந்துட்டு எங்களுக்கு ஒரு படி மேலே ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் கூட கோவப்பட மாட்டாங்க.
ஸோ அப்படி வந்து எங்களை வளர்த்தாங்க. அதே மாதிரி நாங்கள் எல்லா விஷயங்களும் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா எங்கள் அம்மாவோட தைரியம் தான். ஸோ அவங்கள பார்த்து வளர்ந்ததால் எங்களுக்குமே வந்துட்டு அது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி எல்லார் கூடயும் வந்து நல்ல ஒரு க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ அதையுமே வந்து எங்கள் அம்மாவை பார்த்து கண்டிப்பாக கற்றுக்கணும். ஸோ அம்மாவோட பிளெஸ்ஸிங் வந்து எங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஏன்னா எப்போவுமே எங்கள் நினப்பாக தான் அம்மா இருப்பாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து போயிட்டு இருக்குது. நான் வந்து அழுகாமல் பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்கு கிட்ட நான் பேசியிருப்பேன். அவங்கள பற்றி பேசினாலே வந்துட்டு அவங்களோட மெமரிஸ்லாம் வந்து மைண்டுக்கு வந்து நமக்கு வந்து டக்குன்னு அழுக தான் வருது. அழுகாமல் பேசணும் அப்படின்னு நினச்சாலும் வந்துட்டு அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாமே வந்து ஒரு செகண்டில் டக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மா இறந்து ஃபோர் டேஸில் வந்து என்னோடய லாஸ்ட்டு சிஸ்டருக்கு வந்துட்டு சிக்கன் பாக்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அஞ்சு தண்ணி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்துருச்சு. அம்மா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஆணுச்சு அப்படின்னாலே வந்து அவ்வளோ கவனித்து பார்த்துப்பாங்க.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டு, டான்முவாங் ஏர்போர்ட்டு, ரெண்டாவது ஏர்போர்ட்டு, சொர்ணபூமி ஏர்போர்ட்டு கிடையாது. டான்முவாங் ஏர்போர்ட்டில் ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக, சீப்புன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓகே தான். இல்லைன்னா வெளில வரப்போ நீங்கள் சாப்பிட்டு உள்ளே வந்துடணும். நீங்கள் வந்துட்டு எங்களை மாதிரி வந்து டிரான்சிட்டில் வரீங்கன்னா இது மாதிரி இடத்துல தான் சாப்பிட முடியும். வெளியில் போயிட்டு வந்தால் டிராஃபிக்கில் மாட்டிப்போம். ஸோ நம்ம ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. பக்கரப்பா ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு போக வேண்டியதான். சான் தினேகா. Okay, thank you. Spoons தனியாக போய் எடுக்கணும். ஓ, ஷாக் அடிக்குது. My God. Spoon எடுத்துகிட்டு வரணும். கலர் ம் டிஷ்யூஸ் இருக்குது, டிஷ்யூ எடுத்துக்க. வா, let's go. ம் வெஜிடேரியன் போட்டு வச்சுருக்காங்க. ஃபெஸ்டிவல்லாம் நான் இருக்கிறது ஃபுல்லாக பன்னிக்கறி. இவங்களுக்கு வெஜிடேரியனே வந்து பன்னிக்கறியே இவங்களுக்கு வெஜிடேரியன் தான் போல்.
இந்த வீடியோ வந்து நாங்கள் இப்படி போடுவோம்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக தான் வந்தோம். அம்மா வந்து இந்தளவு சீரியஸாக இருக்காங்கன்னெலாம் தெரியாது. வந்து சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுல தான் வந்தோம். ஏன்னா என்னோடய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீ வந்தாலே அம்மா கொஞ்சம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் மெயினாக கிளம்பி வந்ததே. இல்லைன்னா வந்து நமக்கு வெள்ளம்லாம் இதானதில் வந்து நம்ம அதுலேருந்தே ரெக்கவர் ஆகி வரல. ஸோ அதனால் ஏப்ரலில் போய்க்கலாம் அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம்.
முடிச்சுட்டு okay, alright, thank you. Let's go.
So security gate, security செக்கெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் கேட்டுக்கு போயிட்டுருக்கோம். கேட் நம்பர் சிக்ஸு. இங்கே டியூட்டி ஃப்ரீலாம் போய் பாருங்கள். டியூட்டி ஃப்ரீயில் போய் பார்ப்போம். பார்ப்போம். அம்மா கையை பிடிச்சிட்டு போங்க. ம் மழை பெஞ்சிட்ருக்கு வெளில அழகாக. உள்ளே ஒன்றுமே தெரியல. டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் நீங்கள் எதுவும் வாங்கணும்னா எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். ஆனால் வெளியில் வாங்குறது ஒரே ப்ரைஸ் தான், உள்ளே வாங்குறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ம் ஏப்பா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ம் எல்லாம் duty free, king of duty free. நீங்கள் எதுவும் வெளில வாங்குறதுக்கு பர்ச்சேஸ் பண்ண மறந்துட்டீங்க, வெளில பர்ச்சேஸ் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் உள்ளே வந்து எல்லாம் வாங்கிக்கலாம். எல்லாமே கிடைக்கும். சென்ஸ் ஆஃப் தாய்லாந்து எல்லா சென்ட்டும் இங்கே கிடைக்கும். Bags, Jim Thompson, Beyond Silk. ம் அதான் சில்க் நியூ அரைவல்ஸ். ம் ஃபோட்டோ. இந்த பேக் இவ்வளோ பெரிய பேக்காக இருக்குது. உன்னோட பேக் வெயிட் அதிகமாக இருக்கும் போலயே. ஆ ப்ராடா, டயோர், ரேபான் இதெல்லாம் நீங்கள் வெளில வாங்கிட்டு வந்துடலாம் மக்களே. அதை வெளியில் பர்ச்சேஸ் பண்ணாமல் போவாங்கல்ல அவசர அவசரமாக வரவங்களுக்கு ஏதாவது. ஆமாம், வெளியில் சாப்பிட்லன்னா நம்ம உள்ளே எதுவும் சாப்பிட முடியாது. ஆ நம்ம என்ன சாப்பிட்லாம்? ஸ்டார் பக்ஸு, அதில் வந்து காஃபி குடிச்சிக்க வேண்டியதான். மேக்டொனால்ட்ஸ் இருக்குது, கேஎஃப்சி இருக்குது. பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும் மக்களே இங்கெல்லாம். லுக் ஹைதாங் ராயல் குக்கிங், மேக்டொனால்ட்ஸ் தான் கூட்டம் அள்ளுது. இங்கே பாருங்க கூட்டத்தை. பாப்பு, எந்த ஊருக்கு போகிறோம் நம்ம?
India.
இந்தியாவில் எங்கே?
Thanjavur.
Thanjavur முடியாது நம்மளால. வாடா, அதெல்லாம் வேஸ்ட். இருக்கிற பொம்மையை வீட்டில் வச்சு விளையாடு. சாப்பிட்றீங்களா? Mango sticky rice Thailand ஃபேமஸே தான்.
I want mango sticky rice. I want the mango.
Go to gate number six. பாப்பா, இது என்ன ஸ்கூல் பேக்கா? அட்டையை போட்டுட்டியா? நேராக போனோம்.
Chinese food, sushi lovers. ம் நீங்கள் எங்கேயாவது ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இது மாதிரி வச்சுருப்பாங்க நோட்டிஃபிகேஷன். இது ஒரு டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு. எல்லாம் பேக்கேஜ்டு ஃபுட்டு, ட்ரைட் மேங்கோஸ் இது மாதிரி தான் கிடைக்கும். அதை விட்டு ஆல்கஹால்ஸ் அது மாதிரி கிடைக்கும். வாங்க கீழே போகலாம். ம் போங்க. Gate number bye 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 சொல்லுங்கள் ரெண்டு பேரும்.
இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய இடத்துல வந்து லைவாகவே பேசியிருந்தோம். ஆனாலும் வந்துட்டு அம்மாவோட இதை வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சில இடங்கள்ல வந்து நான் பேசியிருப்பேன். இதை வந்து எதுக்காக ஷேர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் டிப்ரெஷனாகவே இருந்துச்சு. உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து ஷேர் பண்ணேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அம்மா எப்படி இருக்காங்கலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களும் வந்து தெரிஞ்சுப்பீங்க.
ஸோ நேராக இந்த வாட்டி நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட் டைம் தானே போகிறோம். எப்பொழுதும் சென்னை போய் பெங்களூர் போய் போவோம். இப்போ தான் ஏர் ஏஷியா வந்து டைரெக்டாக திருச்சிக்கு விட்டுட்டாங்க. So direct flight. So எங்களுக்கு ஈஸியாக போயிடுச்சு. அதெல்லாம் டைரெக்டாக போய் நாங்கள் திருச்சியில் இறங்கிட்டு அங்கேருந்து காரில் வீட்டுக்கு தஞ்சாவூர் போயிடுவோம். Gate six.
Husband வந்துட்டு அந்த பதினாறு சடங்கு முடிஞ்சதுமே வந்து தாய்லாந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு கிளம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாம் விட்டுட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இங்கே இந்தியாவில் கொஞ்சம் வேலையும் இருந்தது. அதனால் அந்த டைமில் போகல, கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு சிக்கன் பாக்ஸ், எனக்கு சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்பவே டிலே ஆயிடுச்சு.
பிரியாணி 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 மாதிரி இருக்கும். சீஸ் போட்டிருப்பாங்க, சீஸ் சீஸ், அதனால நல்லா இருக்கும்.
ஸோ இன்னுமே நாங்கள் வந்துட்டு ரெக்கவர் ஆகலை முழுசாக. ஸோ ஆனதுக்கப்புறம் தான் வந்து தாய்லாந்து கிளம்புனோம். பாப்பாவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஸ்கூலும் லீவ் போட்டாச்சு. அதனால கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு நாங்கள் கண்டிப்பாக வந்து கிளம்பிடுவோம். ஒரு சிலர் பேருக்கு வந்துட்டு நான் கமெண்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருந்தேன். அவங்க வந்துட்டு ரொம்ப ஆறுதலாக பேசியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இந்த மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்போதுமே கொடுங்க. உண்மையாகவே வந்து இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு எனக்கு நிறைய வந்து எனக்கு ஆறுதலாக இருந்திருக்கு. ஸோ யாரும் நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். அம்மா வந்து எங்கள் கூடவே தான் இருப்பாங்க. எங்களுக்குமே வந்துட்டு அம்மா எங்கள் கூட இருக்க மாதிரியே தான் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ என்ன தான் நான் வந்து சொன்னாலுமே வந்துட்டு அம்மாவோட நினைவுகள் வந்து காலத்துக்கும் அழியவே அழியாது, நம்ம கூடவே தான் வரும்.
ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு வந்து அவங்களோட இதை வந்து ஞாபகப்படுத்தும். ஸோ இப்போயுமே அப்படி தான் நைட் ஃபுல்லாக வந்து தூக்கம் வர மாட்டுது. ஸோ அவங்க திங்கிங்காகவே இருக்குது, டக்குன்னு முழிப்பு வந்துடுது. ஸோ கொஞ்சம் பயமாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே சரியாகும் அப்படின்னு நம்புவோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீடியோஸ் போட்டே ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இதுக்கப்புறம் தாய்லாந்து வந்ததுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் போடுறேன். அதுக்கு முன்னாடி என்னால் முடிஞ்ச ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.